Hello friends, Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ராகவ் அபியை புரிஞ்சிக்காம தப்பாக பேசுறதுனால அபி முரளிக்கு பின்னாடி இருக்க உண்மையை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி நிறையா போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப சுவாரஸ்யமான எபிசோடாக இருந்துச்சு. இப்போ முரளியை ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. முரளி முதல்ல தைரியமாக பேசினாலும் அப்புறம் அப்படியே மிரண்டு போய் பயந்துக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா இப்போ அந்த துலாபாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எடைக்கு எடை ஏதாவது பழம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி வேண்டிக்கிட்டு இருக்கிறதுனால அடுத்து அந்த மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட், கோயிலுக்கு இந்த மாதிரி போகிறதெல்லாம் ஒரு சூப்பரான மூமெண்ட் காத்துக்கிட்டு இருக்கு. அதோட இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா ஆஃபீஸில் லாவண்யா கீழே உழுவ போனாங்க, ராகவ் தாங்கி பிடிச்சாங்க, அபி அதை பார்த்தாங்க. நாளைக்கான எபிசோடில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம்னா ஒரு ஃபன் கலாட்டா நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதை ஒரு பெரிய விஷயமா ஆக்க மாட்டாங்க. அடுத்து அபி வந்து இப்போ முரளிக்கு பழைய ஞாபகம்லாம் இருக்குங்கிற விஷயத்தை ஆண்டாளுக்கிட்ட பேசுனதுனால இப்போ ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி பண்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. டாக்டர் முரளிக்கிட்ட பழைய விஷயங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அபி அவங்க உண்மையை சொல்ல போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி பக்கத்துல இருந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி நமக்கு தொடர்ந்து ஒரு 2 நாளாக காட்டிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக முரளி ஒரு பெரிய ஒரு ப்ளே பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு ப்ரொமோவில் என்ன காட்டியிருந்தாங்கன்னா அஞ்சலியும் ராகவும் ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களெல்லாம் தேடி வர மாதிரி காட்டியிருந்தாங்க. ஒருவேளை அவங்களாம் வந்திருக்காங்கங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா முரளி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இன்னுமே அபியை டேமேஜ் ஆக்குற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தை அஞ்சலி கேட்டுட்டாங்கன்னா பிரச்சனை வேற மாதிரி மாறிடும். ஒருவேளை ராகவ் கேட்குற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சலியை வந்து நீங்கள் வர வேணாம், நீங்கள் வெளியில் உட்காருங்க, அதனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகவ் வந்து பக்கத்தில் இருக்க போகிறாரு. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அபியை பற்றி தப்பு தப்பாக முரளி எதுவும் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கேட்குற ராகவ் இன்னுமே அபி மேலே கோவப்படுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா ஏற்கனவே ஒரு சூப்பரான ஹிண்ட்டு நமக்கு கொடுத்துட்டாங்க. ஆஃபீஸில் வந்து முரளி கொடுத்த அந்த கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது, அது வேணும் அப்படிங்கிற மாதிரி அபி சொல்லியிருக்காங்க. அது இருந்துச்சுன்னா முரளியை பற்றி ஒரு சூப்பரான உண்மையை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால அதை வந்து செந்தில் அண்ணங்கிட்ட சொல்லியிருக்காங்களா, அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்களா செந்தில் அண்ணன், அவங்க வந்து கண்டிப்பாக அதை எடுத்து அபிகிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளால் யோசிக்க முடியுது. அது கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை காட்டியிருக்கிறதுனால இதை வச்சு பெருசாக வந்து அபிக்கு நல்லது நடக்க போகிறதில்ல, அபிக்கு வந்து இன்னுமே பிரச்சனை வர மாதிரி தான் ஏதாவது செய்வாங்கன்னு தோணுது. ஆனால் நாளைக்கான எபிசோட் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. பார்க்கலாம் என்ன எப்படிலாம் ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.